ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வஞ்சிர மீனை வச்சு சூப்பரான ஒரு மீன் வறுவல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இருபது போல் சின்ன வெங்காயம் சேர்த்துப்போம். ஒரு எட்டு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு உள்ள இஞ்சி தோல் சீவி இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். ஒன்றரை ஸ்பூன் வத்தல் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக காயத்தூள், இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு லெமனுடைய ஜூஸு. இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். நான் ஒரு அறநூறு கிராம் சீலா மீன் எடுத்து இப்படி ஸ்லைஸாக அப்படி வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துப்போம். இப்போ ஒவ்வொரு மீன் துண்டுலையாக இந்த மசாலாவை நல்லா அப்ளை பண்ணிப்போம். இப்போ இந்த நாலு மீன்லேயும் நல்லா மசாலாவை நல்லா அப்ளை பண்ணிட்டோம். மசாலா ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லிக்விடியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பார்த்தாலே தெரியும். இந்த பாருங்க, இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டு. அரை மணி நேரத்துக்கு குறையா ஊற வைக்காதீங்க, உப்பு உரப்பு சரியாக பிடிக்காது. உப்புலாம் கொஞ்சம் கூடையே போட்டுக்கணும். நான் செக் பண்ணி பார்த்து தான் போட்டிருந்தேன். உப்பு நீங்கள் கொஞ்சம் கரிப்பாக இருந்தால் தான் நல்லா மீன் ஊறும் போது நல்லா உள்ளே இறங்கியிருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய், இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க மீனை இதில் சேர்த்துருவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சா டக்குன்னு கரைஞ்சிரும், உள்ளே வேகாமல் இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்துட்டு நம்ம பரட்டி போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பெருசாக இருந்துச்சுன்னு அன்றைக்கி ரெண்டு ட்ரிப்பாக போட்டு பொரிச்சுக்கிடுங்க. பரட்டி போட கஷ்டமாக இருக்கும். பரட்டி போட்டாச்சு. பின் சைடை நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த நேரத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துப்போம் வாசத்துக்காக. முதலே சேர்த்தாக்கா கருவேப்பிலை பூரா கரிஞ்சிரும். அதனால் இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வெந்துட்டு நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளுடைய வஞ்சிர மீன் வறுவல் ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து வெங்காயம் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து அரைச்சி போட்டிருக்கிறதுனால மசாலா ஃப்ரை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் மீனுக்கு. நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் ஃபிஷ் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.